naamtamilar கட்சி குறை சொல்லிட்டு வெளியில போவான். வெளியில போய் அவன் வேற ஏதாவது சாதிச்சிருக்கானான்னு பார்த்தா எங்கேயாவது போய் வந்து நக்கிட்டு தான் கிடக்குறான். இந்த கட்சி எதுல உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தா மாவீரர்கள் மூச்சு காத்துல உருவாக்கப்பட்ட கட்சி இது. இந்த மூதேவியெல்லாம் வந்து இந்த கட்சியெல்லாம் அழிச்சிட முடியாது. சீமான் கொடுத்ததுதான் உனக்கு அதிகாரம், சீமான் கொடுத்ததுதான் உனக்கு அடையாளம். இந்த mukthar கூட எப்படி நட்பு வச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த mukthar எப்படி சத்தியம் டிவியில வச்சுட்டு இருக்காங்க, அந்த mukthar எடுக்கிற நிகழ்ச்சியை போட்டதுக்கு அப்புறமும் எப்படி வந்து அந்த டிவிக்கு பேரும் சத்தியம் டிவின்னு பேர் வைக்கிறாங்க. உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இங்கே நாள்தோறும் வந்து நம்ம பிள்ளைகள் நம்ம எல்லாருமே வந்து பல தொலைக்காட்சிகள் நம்ம வந்து பார்க்குறோம். அதில் வந்து சன் டிவி வருது, விஜய் டிவி வருது, ராஜ் டிவி வருது, அதே போல் வந்து புதிய தலைமுறை போல் வந்து பல டிவிகள் வந்துகிட்டு இருக்குது. அதில் வந்து நெறியாளர்கள்லாம் நிறையா இருக்கிறாங்க. அவங்க வந்து தேர்தல் நேரத்தில் என்னென்ன கேட்கணுமோ கேட்குறாங்க, மிச்ச நேரங்கள் என்னென்ன வந்து செய்திகள் எடுக்கணுமோ எடுக்கிறாங்க. ஆனால் அந்த தொலைக்காட்சிகளில் ஏதோ ஒரு கட்சி சார்புடைய தொலைக்காட்சிகளாக இருந்தாலும் கூட அதில் ஒரு அறம் இருக்குது. அதில் அந்த நெறியாளர்கள் கேட்குறதுல மிகப்பெரிய ஒரு நல்ல நல்ல கேள்விகள்லாம் வைக்கிறாங்க. அல்லது வந்து ஒரு அவதூறுகள்னாச்சும் பரப்பாமல் ஓரளவுக்கு வந்து நேர்மையான ஒரு செய்திகளை தான் எடுத்து போடுறாங்க. ஆனால் இங்கே ஒரு தொலைக்காட்சி ஒன்று இருக்குது. அதோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நல்லா இருந்த தொலைக்காட்சி அது இப்போ சமீபமாக என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, ஒரு லேகியம் விற்கிறவனை கொண்டாந்து நெறியாளர்னு ஒன்று போட்டு அதுக்கு வந்து நேருக்கு நேர்னு அது ஒரு நிகழ்ச்சிக்கு பேர் ஒன்று வச்சு அதை வந்து சத்தியம் தொலைக்காட்சியில் வச்சு நடத்தி அதை வந்து மக்கள்கிட்ட வந்து ஒளிபரப்பி என்னடா செய்கிறாங்க அந்த தொலைக்காட்சியில், அது யார் வந்து நெறியாளர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா முக்தாருங்கிறவன் தான் அது வந்து நெறியாளராக இருக்கிறான். அவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே naamtamilar கட்சியை பற்றி எங்கேயாவது யாராவது ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அவனை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட வேண்டியது. சீமான் வந்து என்ன நீங்கள் நினைக்கிறீங்க, அவனை வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க, சீமான் வந்து தமிழ் தேசியவாதியா இல்லையா அப்படின்னு சொல்லி மாற்றி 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 வந்து ஒரு ஒரு கேள்வியாக கேட்டு போகிறது. நிறையா பேச வந்து அறகுறை. அது என்ன செய்யுது, நமக்கு தான் வந்து 5-6 மூளை இருக்குங்கிற மாதிரி உட்காந்து பேசிகிட்டு இருக்குது. அது போல் வந்து இன்னைக்கு யாரை வந்து கூப்பிட்டு எடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தியாகராஜன் ஒருத்தவர், அந்த டைனோசர் முட்டை போட்டா இருக்குமா அது போல் வந்து உட்காந்து அது பாட்டு விட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறான் மனுஷன். அப்போ வந்து நீங்களாம் இருந்தீங்களா போர் நடந்த போனால், இந்த மனுஷனே வந்து 3 வருஷம் முன்னாடி தான் கட்சிக்கே வந்தார். ஆனால் இந்த கட்சிக்கு இந்த மனுஷன் வந்தப்ப இதுக்கு ஒருத்தன் வந்து பரிந்துரை பண்ணியிருப்பான் பாருங்க. அவனை நினைச்சாதான் எனக்கு வந்து மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது, மிகப்பெரிய கோபமாக இருக்குது. ஏன்னா நாங்கள்லாம் யுத்த காலங்கள் நடந்த காலங்களில் சுற்றிக்கிட்டு இருந்த ஆட்கள் முழுவதுமே இனத்தை காப்பாற்றணும், மொழியை காப்பாற்றணும்னு சொல்லி. ஆனால் நாங்கள்லாம் பேசாமல் இருக்கிறோம். இவன் பாருங்கங்க, சரியாக வந்து ஒரு 100 இது அடித்தானா லெட்டர் பேடு, 100 லெட்டர் பேடு அடித்தால ஒரே ஒரு இதில் தான் அது ராஜினாமா வந்து எழுதி கொடுத்தாராம். வேற எங்கேயாவது அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஒரு கட்சியிலேருந்து பிடிக்கலைன்னா வெளியில போவாங்க, போய் வந்து அடுத்த கட்சியில போய் கூட இணைவாங்க. அது போல வந்து திமுகல இருந்து ரொம்ப திமுகவில் கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த அந்த ஆட்கள் மேற்கொண்டு இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தோம். அந்த உதாரணத்துக்கு சொல்ல போனால் KP ராமலிங்கம்கிட்ட நீங்கள் எடுத்துக்கங்களேன், பிஜேபி போயிருக்கிறாங்க, திமுகல இருந்து போனவங்க தான். அவங்கள கூப்பிட்டு வச்சு போயிட்டு எடுக்க வேண்டியதானே. ஆனால் அதெல்லாம் எடுக்கல. அதெல்லாம் எடுக்காம என்ன செய்யறாங்க, இங்கே naamtamilar கட்சியில இருந்து அரைகுறையெல்லாம் கொண்டாந்து சேர்த்து விட்டாங்க பாருங்க. அந்த சேர்த்து விட்டதெல்லாம் இன்னைக்கு வந்து பலது வந்து வெளியில போயிட்டு இருக்குது. போயிட்டு இருக்குங்கிறோட அண்ணன் பல பேரை வந்து வெளியில அனுப்பிட்டு தான் இருக்கிறாரு. நீ எவ்வளவு தூரம் போவோயோ போ அப்படின்னு சொல்லி நூலை விட்டு விட்டு அதுக்கு வண்டியில எடுத்து முடிச்சிடுறாரு. அதெல்லாம் என்ன செய்யுது, வெளியில போய் தான் தான் என்னமோ வந்து பெருசா இந்த கட்சியை வந்து காப்பாத்தின மாதிரியும், இதுக்கு முன்னாடி வந்து இந்த கட்சியெல்லாம் இல்லாத மாதிரியும், இவன் என்னமோ பண்ண மாதிரி உட்காந்து பேசிட்டு உட்காந்துருக்கிறான். அது எவ்வளவு வித அவதூறுகள் அது. 100 லெட்டர் பேடை நீங்க அடிச்சு வச்சிருந்தவங்க ஒரே ஒரு பக்கம் ராஜினாமாவுக்கு தான் நீங்க எழுதுற ஆளா இருந்தா, அதுல வந்து ஏன் உங்க பகுதியில் எந்த வித பிரச்சனையுமே இல்லையா? அந்த பிரச்சனைக்கு எடுத்து கொண்டு போய் ஏதாவது ஒன்னாச்சும் கொடுத்துருக்கலாம்ல, ஏன் கொடுக்கல? அப்ப என்ன தெரியுது, திட்டமிட்டு நீங்க வாரீங்க, ஏதாவது ஒரு அவதூறுகளை எடுத்து அந்த சமயத்தில் வந்து naamtamilar கட்சி வந்து டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கீங்க. ஒவ்வொரு தேர்தல்லையும் சரியா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், naamtamilar கட்சி குறை சொல்லிட்டு வெளியில போவான். வெளியில போய் அவன் வேற ஏதாவது சாதிச்சிருக்கானான்னு பார்த்தா எங்கேயாவது போய் வந்து நக்கிட்டு தான் கிடக்குறான். நீங்க சொல்ற இத்தனை பேர் வந்து குறை சொல்றீங்கல்ல, இதை ஏன் இங்க எங்கள்கிட்ட கட்சிக்கு வரும்போது உங்களுக்கு தெரியலையா, யுத்த காலத்துல வந்து எப்படி இருந்தாரு சீமான் அப்படின்னு சொல்லி? இவன் உட்காந்து முக்தாருங்கிறவன் அவனுக்கு இதே வேலை தான், மூச்சு பிடிச்சிக்கிட்டு அப்படியே பேசிட்டு இருப்பான். எப்படியாவது naamtamilar கட்சியை வந்து டேமேஜ் பண்ணிடணும், எப்படியாவது வந்து சீமான் வந்து ஒழிச்சிடணும்னு. நீ எல்லாம் வந்து ஒழிக்கிற அளவுக்கு வந்து சீமான் என்ன அவ்வளோ ஒரு வீக்கானால என்ன? இந்த கட்சி எதுல உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தா மாவீரர்கள் மூச்சு காத்துல உருவாக்கப்பட்ட கட்சி இது. இந்த மூதேவியெல்லாம் வந்து இந்த கட்சியெல்லாம் அழிச்சிட முடியாது. இப்ப என்ன இவங்களுக்கெல்லாம் ஒரே பிரச்சனை, முழுவதுமே வந்து எல்லாத்தையும் ஊத்துட்டு நிக்கிறாங்க. அதுல சீமான் வந்து எப்படி தனிச்சு வந்து எப்பறம் நீ மானத்தோட இருப்ப, அதான் பிரச்சனை. இப்போ வந்து இவரும் ஒரு 2 சீட்டுக்கு நான் வந்து அவன்கிட்ட போயிடுறேன், ஒரு 5 சீட்டுக்கு வந்து இவன்கிட்ட போயிடுறேன், குறைந்தபட்ச செயல் திட்டம் அப்பெல்லாம் சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு எவன்லாம் தூட்டுறானோ அவன்லாம் போட்டுருவான். தினந்தோறுங்க நீங்க வந்து பாருங்களேன், யாராவது வந்து முகநூல்ல வந்து போட்டுட்டு இருப்பானா? பிடிச்சிச்சா இருக்கு, பிடிக்கலன்னா போ. ஆனா இவனுக்கெல்லாம் வந்து பொறுப்பு கொடுத்தீங்கல்ல, அதுக்காக அண்ணனுக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். போய் நின்றுக்கிட்டு அங்கே நின்றுக்கிட்டு ஒரு ஒரு தொலைக்காட்சியா போய் நின்று பேசிக்கிட்டு அதுக்கு மேலே உன்னெல்லாம் யாருன்னு தெரியுமா? நான் உன்னை கேட்குறேன், இந்த கட்சியில் உன்னை வந்து பொறுப்பாளர்லேருந்து எடுத்துட்டாங்க, ஐயா தியாகராஜன் தான் சொல்கிறேன். அதுக்கப்புறமும் இன்னைக்கு போய் அங்கே உட்காந்துட்டு பாராளுமன்ற தேர்தல் பொறுப்பாளர்னு சொல்லி தான் அவன் வந்து சொல்கிறான். அந்த அறிமுகப்படுத்தும் போதே அப்படிதான் பண்ணுறாங்கும் போது நீங்கள் இல்லைங்க அப்பெல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு இது இண்டிவிஜுவாலிட்டி எனக்கு இருக்குது, நான் தனித்துவமும் ஏற்கனவே இந்த அமைப்பு வச்சுருந்தேன் சொல்ல வேண்டியதானே. சீமான் கொடுத்தது தான் உனக்கு அதிகாரம், சீமான் கொடுத்தது தான் உனக்கு அடையாளம். அதுக்கு முன்னாடி நீ வந்து அனாதை, வேற எப்படி பேசுறதுன்னு தெரியல. எவ்வளோ ஒரு நக்கல், எவ்வளோ ஒரு நையாண்டி, பெரிய யூடியூப் சேனல் மாதிரி இருக்குதான். இதெல்லாம் தெரிஞ்சுட்டு என்ன மயிர் கடை இங்கே இருந்த அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேட்கணும்னு தோணுது. ஆனால் வயசுல பெரியவராக இருக்கிறாரு, அதனால அப்படி கேட்க தோணல. இது வந்து அசிங்கம் அல்ல. போய் அவன் ஒரு தொலைக்காட்சின்னு ஒன்று வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு நடிகை வந்துச்சுன்னா அந்த நடிகை வந்து இப்படி இருந்தீங்க மகாலட்சுமி, இன்னைக்கு வந்து எப்படி இவரோட நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லி அவனே எப்படியா டிஆர்பிக்காக ஏதாவது ஒன்று ஓட்டணும்னு ஓட்டிகிட்டு இருக்கிறான். புதிய தலைமுறை தொலைக்காட்சியை பாருங்க, தேர்தல் நேரத்தில் கள நிலவரம்னு எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க. அதே நியூஸ் தமிழ் அப்படின்ற ஒரு தொலைக்காட்சி எடுத்து பாருங்க, அவங்க வந்து அழகாக வந்து தேர்தல் சமயத்தில் என்ன பண்ணுவோம் போடுறாங்க. இப்படிதான் பல தொலைக்காட்சிகள் போட்டுருக்காங்க. news 18 இன்க்ளூடிங் நல்லா தான் போட்டுட்டு இருக்கிறாங்க. அதுதான் தேர்தல் சமயத்தில் பண்ணுவான். ஆனால் இந்த சத்தியம் தொலைக்காட்சி நல்லா இருந்த தொலைக்காட்சி ஏன் இப்படி நாசமாக போச்சுன்னு தெரில. இவனெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேட்டி எடுத்து, அது பேட்டி, அது பேரு நக்கல் நையாண்டி. சீமான் மாற்றி பேசுறார். எதை மாற்றி பேசினார்? அன்னைக்கு சொன்னார் கூட்டணி வைக்க மாட்டேன், இன்னைய வரைக்கும் அதை தானே சொல்லிட்டு இருக்கிறாரு. சீமானை தவிர யாருங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு அதிகமான வாய்ப்பு கொடுக்கறது? அவரை வந்து ஒரு டேமேஜ் பண்ணுங்கிறாப்புல உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நீங்க உண்மையிலேயே வந்து ஏதாவது ஒன்று வந்து பேசணும் போல இருந்துச்சுன்னா வாங்க, நம்மளோட இதில் உட்காந்து நம்ம ஒரு விவாதமே பண்ணுவோம். இல்லையா இதே முக்தாருக்கு நான் வந்து கேட்குறேன், எடிட் பண்ணாமல் போடுறாப்புல இருந்தா சொல்லு, நான் வரேன் உட்காந்து பேசுவோம். சீமான் இந்த மண்ணுக்கு செய்ததுன்னா, naamtamilar கட்சி இந்த மண்ணுக்கு செய்ததுன்னா, naamtamilar கட்சியில் ரசிகர்கள் மாதிரி இருக்கிறாங்கிறீங்க. எந்த ரசிகர்கள் வந்து தடையை மீறி வந்து ஜல்லிக்கட்டு திறந்து விட்டான்? naamtamilar கட்சி வந்து திறந்தது. அந்த வரலாறுல முதல்ல தெரியுமா உங்களுக்கு? ராஜபக்ஷ அங்கேருந்து இந்தியாவுக்கு வரும்போது, தமிழ்நாட்டுக்கு வரும்போது எந்திரிச்சுன்னு போராட்டம் பண்ணது யாரு? அம்மா பார்வதி அம்மாவோட அந்த இறந்த இடத்துல அந்த சாம்பலை வந்து எரிச்சு அந்த சாம்பல் கூட இருக்கக்கூடாதுன்னு நவுத்தி விட்டப்போ வந்து போராடினது இந்த ரசிகர் மன்றத்துக்காரர் நாங்கள் தானே நின்னாங்க. எப்படி எங்களெல்லாம் ரசிகர்னு நீ சொல்லுவ? நீ எதுக்குமே ஒரு எல்லைன்னு இருக்க, ஒரு அளவுன்னு ஒன்று இருக்குது. என்ன நாங்கள் செய்த தப்பு? எங்களை மாதிரி எல்லாம் தெரிஞ்சு நாங்கள் முன்னாடி இருந்த ஆட்கள் சரி நீங்கள்லாம் வாரீங்க ஏதாவது நில்லுங்க அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட விட்டதில்ல. கண்ட நாயெல்லாம் எந்திரிச்சு பேசிட்டு உட்காந்துருக்குது. இன்னும் என்னென்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? தொலைக்காட்சியை வச்சு நடத்துறீங்க. naamtamilar கட்சியை வீழ்த்துறதுக்கு தான் உங்களுக்கு தொலைக்காட்சா? சீமானை வீழ்த்துறது தான் ஒரு தொலைக்காட்சியா உங்களுக்கு? விஜயலட்சுமியும் சீமானும் இருந்தது உங்க எல்லாருக்குமே தெரியும்னா நீ என்ன வந்து அப்போ என்ன வேலை பார்த்த? மாமா வேலையை பார்த்துட்டு இருந்த நீ? இதை பற்றிலாம் பேச உனக்கெல்லாம் அசிங்கமா இல்லை உனக்கு? எவ்வளோ இடத்துல தூக்கிட்டு போனாங்கன்னு மாதிரி கொண்டு இருந்தது. அரசியலாம் பேசினா அசிங்கமாக போயிடும். அது ஏதோ அங்கே நடந்ததா நடக்கலையாங்கிறது அந்த ரெண்டு பேருக்கு தான் தெரியும். ஒரு ஆணும் ஒரு பெண் அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும்னா இதெல்லாம் என்னங்க இதெல்லாம்? இந்த mukthar கூட எப்படி நட்பு வச்சுக்கிட்டு இருக்காங்க? அந்த mukthar எப்படி sathyamtv வச்சுட்டு இருக்காங்க? அந்த mukthar எடுக்கிற நிகழ்ச்சியை போட்டதுக்கு அப்புறமும் எப்படி வந்து அந்த டிவிக்கு பேரும் sathyamtv ன்னு பேர் வைக்கிறாங்க? புரியல. ஆனால் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கூட எதிர்த்தாலும் சீமான் வெல்வார். ஏன்னா அந்த சீமான் வைக்கிற தத்துவம் அப்படி, சீமான் கட்டின கட்சியோட அந்த லட்சியம் அப்படி. ஒரு காலத்தில் இருந்துச்சுன்னா எந்த காலத்தில் இருந்துச்சு சொல்ல பார்ப்போம். வேணா இன்னொன்று சொல்லிக்கோங்க, நீங்களாம் வரத்துக்கு முன்னாடி கட்சி நல்லா இருந்துச்சு, நீங்கள் வந்ததுக்கெல்லாம் அப்புறம் தான் அந்த கட்சி சரியில்லைன்னு வேணா சொல்லுங்க. ஏன்னா உங்கள் பகுதியில் அப்படி இருந்திருக்கும் போல. 100 லெட்டர் பேட் அடித்து வச்சு அதை வந்து ஒன்று கூட மக்கள் பிரச்சனைக்காக பேசலைன்னா என்னையா மனுஷன் எல்லாம்? எதுக்கு உனக்கு வந்து பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளர்? உனக்கு அந்த பாராளுமன்ற தொகுதிக்கு எத்தனை சட்டமன்ற தொகுதி இருக்கும் அங்கே? அதில் ஒரு பிரச்சனை கூட உன் லெட்டர் பேட் பயன்படலைன்னா உனக்குலாம் என்ன மயிருக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லி தானே கேட்பார் அண்ணன் தனியாக இருந்தா. அதான் செஞ்சிருக்கிறாரு. இப்போ என்ன இப்போ ஒரு பிரச்சனை? ஒரு படத்தை சொல்லுவானுங்கல்ல, உனக்கு கொஞ்சம் கொடுத்துருந்தா சரியாக இருந்திருப்பேன்னு. அதே தான், அதான் கவுண்டமணி வந்து செந்தில்கிட்ட கேட்பார்ப்புல, அப்போ உனக்கு கொஞ்சம் கொடுத்துருந்தா சரியாக இருந்திருப்ப, அதானடா அப்படிம்பாரு. அதே தான் இங்கே பிரச்சனை. உன்னை வந்து வேட்பாளர் ஆகியிருந்தா சீமான் கட்சி நல்ல கட்சி, naamtamilar கட்சி நல்ல கட்சி, அண்ணன் ரொம்ப நல்லவர், என்ன அதெல்லாம்? இனிமேனாச்சும் naamtamilar கட்சியில் உள்ளவங்க புரிஞ்சுக்கிட்டு கண்ட கண்ட புறம்போக்குக்கெல்லாம் அந்த பொறுப்பு கொடுக்காதீங்க. இந்த ஆள் வந்து தியாகராஜன் செஞ்சதெல்லாம் என்ன வேலை தெரியுமா? அது தன் பெத்த குழந்தைக்கு பால் கொடுத்த தாயோட அந்த பாகத்தை எப்படி அறுத்து எறிவாங்களோ அது போல வேலையை தான் naamtamilar கட்சியில் இப்போ விலகி இருக்கிற இவர் தியாகராஜன் செய்திருக்கிறார். naamtamilar கட்சி கொடுத்த லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு அதை தான் முகவரியை எடுத்துக்கிட்டு ஒரு ஒருத்தனா கூப்பிட கூப்பிட அங்கெல்லாம் போய் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் மிகப்பெரிய அசிங்கம், அவமானம். என்னைக்காவது வந்து ஏதாவது உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை அதை வந்து எழுதி போடுவீங்களா முகநூலில்? உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையா? அதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு ஒரு இடத்துக்காக போயிடுவீங்களா? போயிருக்கீங்களா? மக்கள் பிரச்சனைக்கெல்லாம் நீங்கள் பேசின பார்த்ததே இல்லையே. நீங்கள் இருக்க பகுதியிலலாம் மக்களுக்கு பிரச்சனையே இல்லையா? சாலையெல்லாம் நல்லா இருக்குதா? அங்கெல்லாம் ஏதோ பொது போக்குவரத்துக்கெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குதா சாலைகள்லாம்? வெள்ளம் புயல் மழையெல்லாம் வந்தது அந்த சமயத்தில் எங்கே போய் தொலைஞ்ச நீன்னு? அப்போல்லாம் உன்னெல்லாம் எங்கேயுமே பார்க்க முடியலையே. இல்லை இன்னைக்கு பேசுகிற இதே தொலைக்காட்சியில் பேசுகிற நீ அன்னைக்கெல்லாம் எங்கே போய் பேசுன நீ? எங்கள் பகுதிக்கு உதவிகளே வரல அப்பெல்லாம் கேட்டிருக்கணும்ல. எதுவுமே கேட்கல சார். நீங்கள் இன்னைக்கு என்ன உங்களுக்கு பிரச்சனை? இதெல்லாம் பேசி அது வந்து இதை கேட்டுனாச்சும் ஒரு 10 பேர்னாச்சும் வந்து திருந்தி வெளியில போவீங்களான்னா உன் அஜெண்டா என்ன? உன் அஜெண்டா என்ன? நீ இல்லை, இன்னும் எத்தனை பேர் கூடி வந்தாலும் நியாயம் ஜெயிக்கும், சீமான் ஜெயிப்பார், naamtamilar கட்சி உறுதியாக வெல்லும். நன்றி, வணக்கம்.